திருதராஷ்டிரர் ஏன் குருடனாக பிறந்தார் தெரியுமா? மகாபாரத போர் முடிந்த பின் திருதராஷ்டிரர் கிருஷ்ணரிடம் கேட்டார், கிருஷ்ணா, நான் குருடனாக இருந்தாலும் விதுரரின் சொல்கேட்டு தர்மம் தவறாத நியாயமான ஆட்சி செய்தேன். அப்படி இருந்தும் என் நூறு மகன்களில் ஒருவர் கூட உயிர் பிழைக்காமல் அனைவரும் இறந்ததற்கான காரணம் என்ன என கேட்டார். அதற்கு கிருஷ்ணர் கூறினார், திருதராஷ்டிரரே, நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லி கேள்வி கேட்கிறேன். அதற்கு நீங்கள் பதில் கூறினால் உங்களின் கேள்விக்கு பதில் அளிக்கிறேன் என்று கூறி கதையை கூறத் தொடங்கினார். ஒருமுறை நீதி தவறாமல் ஆட்சி செய்த அரசனிடம் வறியவன் ஒருவன் சமையல்காரனாக சேர்ந்தான். மிகச் சுவையாக சமைத்து அரசரை பிரத்யோகமாக கவனித்ததால் விரைவில் தலைமை சமையல்காரனாக உயர்த்தப்பட்டான். ஒரு நாள் அரசனுக்கு வித்தியாசமான சுவையை கொடுத்து பரிசு பெறும் நோக்கில் அவனுக்கு விபரீதமான யோசனை ஒன்று தோன்றியது. அரண்மனைக்கு அருகில் இருந்த அன்னப்பறவையின் குஞ்சு ஒன்றை பிடித்து சமைத்து அரசனுக்கு பரிமாறினான். தான் சாப்பிடுவது இன்னதென்று தெரியாமல் அந்த சுவையில் மயங்கி அரசர் அதை விரும்பி சாப்பிட்டார். இதை அடிக்கடி சமைக்குமாறும் கட்டளையிட்டு அந்த சமையல்காரனுக்கு பரிசும் அளித்தார். அவனும் அடிக்கடி அன்னப்பறவையின் குஞ்சுகளை பிடித்து சமைத்து கொடுத்தான். கிருஷ்ணர் கேட்டார், திருதராஷ்டிரரே, இப்போது கூறுங்கள், அரசர் மற்றும் சமையல்காரன் இருவரில் யார் அதிகம் தவறிழைத்தார்கள் என்றார். திருதராஷ்டிரர் கூறினார், ஒருமுறை வசிஷ்டரின் சமையல்காரன் அறியாமல் புலால் கலந்த உணவை பரிமாறினான். ஆயினும் உணவு உண்ணும்போது வசிஷ்டர் அதை கண்டறிந்து அவனுக்கு சாபமிட்டார். அந்த விவேகமும் எச்சரிக்கையும் இந்த அரசனிடம் இல்லை. சமையல்காரன் பரிசு பெறும் நோக்கில் அவ்வாறு செய்தான். அதனால் அவன் செய்த தவறு சிறியது. ஆனால் பல நாட்கள் அசைவம் உண்டும் அதை கண்டறியாத அரசன்தான் அதிக தவறிழைத்தவன் என்றார் திருதராஷ்டிரர். கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே கூறினார், ஒரு அரசனாக இருந்தும் நியாயம் தவறாமல் அரசன் செய்ததே தவறு என கூறினீர்கள். அத்தகைய நீதிதான் உங்களை பீஷ்மர் மற்றும் துரோணர் போன்ற சான்றோர்களின் சபையில் அரசனாக அமர வைத்தது. நல்ல மனைவி, நூறு குழந்தைகள் என நல்வாழ்க்கையை தந்தது. ஆனால் நான் சொன்ன கதை உங்களை பற்றியதுதான். நீங்கள்தான் அந்த அரசன். சென்ற பிறவியில் நூறு அன்ன குஞ்சுகளை உணவாக சாப்பிட்டீர். அந்த தாய் பறவை எவ்வளவு வேதனை அடைந்திருக்கும். இப்போது நீ நூறு மகன்களை இழந்து அந்த வேதனையை உணர்ந்தாய். கண்ணிருந்தும் தினம் தினம் அந்த நூறு அன்ன குஞ்சுகளை ருசித்து சாப்பிட்டிருக்கிறீர். கண்கள் இருந்தும் வேறுபாடு தெரியவில்லை. நீர் செய்த பாவத்தினால் தான் இப்பிறவியில் குருடனாக பிறந்தீர். ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், நாம் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும், இந்த பிரபஞ்சத்தில் எங்கு இருந்தாலும் நாம் செய்த பாவத்திற்கான தண்டனை சரியான நேரத்தில் கிடைத்தே தீரும். இதுவே நியதி என்றார் கிருஷ்ணர்.